அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் உத்ருஸ் ஃபி சவுதியா, STUDY IN SAUDI ARABIA அப்படின்னு ஒரு வெப்சைட், சவுதி அரசாங்கத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட். இது எதுக்காகன்னா, வெளிநாட்டு மாணவர்கள் சவுதி அரேபியாவில் படிக்கணும்னா அவங்க அப்ளை பண்ணுறதுக்காக இந்த வெப்சைட்டை அந்த சவுதி அரசாங்கம் ஏற்படுத்தி வச்சுருக்கு. இது கடந்த சில ஆண்டுகளாக தான் இருக்குது. இது எப்படி வேலை செய்யும்னா, எல்லா யூனிவர்சிட்டிஸ்லேயும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு யூனிவர்சிட்டிஸில் தனித்தனியாக இருந்தது, அந்தந்த யூனிவர்சிட்டிக்குன்னு ஒரு வெப்சைட் இருந்தது. ஆனால் இப்போது இது எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு யாராக இருந்தாலும் இதில் அப்ளை பண்ணணும், இதிலிருந்து அந்தந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு ரிக்வெஸ்ட் எல்லாமே போகும். அப்போது இதில் அப்ளிகேஷன் இந்த வருஷத்தினுடைய 2023ஆம் ஆண்டினுடைய அப்ளிகேஷன் இந்த வருஷம் ஓப்பன் ஆகிருக்கு. செப்டம்பர் 7ஆம் தேதி. இங்கே கீழே நீங்கள் பார்க்கலாம். Applications for international students will open on Thursday, September 7, 2023 for applicants for the second semester and the next academic semester. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறது செப்டம்பர் 8. நேற்று ஆக்சுவலாக அது ஓப்பன் ஆகிருக்கு. எப்படி அப்ளை பண்ணுறது, இல்லை இப்போ தான் நாங்கள் புதுசாக இந்த வெப்சைட்டுக்கே வரோம் அப்படின்னா எப்படி புது அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் என்னென்ன அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக இன்ஷால்லா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது அக்கௌண்ட்டே இல்லை இந்த வெப்சைட்டில். அப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே மேலே இருக்கிற லாகின் ஆப்ஷன் போய் க்ரியேட் அ நியூ அக்கௌண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். க்ரியேட் அ நியூ அக்கௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜில் க்ரியேட் அ நியூ அக்கௌண்ட் கீழே வந்து ஐடென்டிட்டி டைப் 3 ஆப்ஷன் இருக்குது. நேஷ்னல் ஐடி இருக்குது, இகாமான்னு இருக்குது, மூணாவது அதர். நமக்கு வந்து ரெண்டுமே கிடையாது. நேஷ்னல் ஐடி அதை வச்சு நம்ம பண்ண முடியாது. இரண்டாவது இகாமாங்கிறது வந்து சவுதி நேஷ்னல்ஸ்க்கு தான். ஸோ நம்ம வந்து அதர் ஆப்ஷனில் போயிட்டு நம்மளுடைய இமெயில் ஐடியை வச்சு நம்ம க்ரியேட் பண்ணணும். இமெயில் ஐடி நீங்கள் அதை போட்டுட்டு நேஷ்னாலிட்டி இந்தியா சூஸ் பண்ணிக்கிட்டு விஷுவல் கோட் இங்கே தெரிகிற அந்த கோடை டைப் பண்ணிடணும். டைப் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கீழே ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டா வரும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டாவில் யூசர் நேம், நம்மளுடைய இமெயில் ஐடி வந்துடும். நம்மளுடைய பெயரை அரபிக்லையும் இங்கிலீஷ்லையும் டைப் பண்ணணும். இங்கிலீஷில் டைப் பண்ணும் பொழுது கவனமாக பாஸ்போர்ட்டில் எப்படி இருக்கோ அதில் இருக்க அதே ஸ்பெல்லிங் தான் டைப் பண்ணணும். First name, father's name, grandfather's name, family name. இது வந்து ஒரு நான் வந்து ரேண்டமாக உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பெயர்கள் எல்லாம் கொடுக்குறேன். So first name சவுதுன்னு கொடுத்துருக்கோம். Gender male, date of birth Gregorian, அதாவது இங்கிலீஷ் கேலண்டரில் இருக்கிற டேட்டு நீங்கள் போட்டுட்டாலே அது டேட் ஆட்டோமேட்டிக்காக ஹிஜ்ரிக்கு சேஞ்ச் ஆகிரும். And mobile number நம்ம இந்தியன் நம்பர் டைப் பண்ணும்போது 00091 அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்பர் போடணும். ஓகே, இந்த ஜீரோங்கிற இடத்துல ப்ளஸ் சிம்பிள், ஆக்சுவலாக நம்ம போடும்போது ப்ளஸ் சிம்பிள் போடுவோம். ப்ளஸ் சிம்பிள் இதில் டைப் பண்ண முடியாது, அதனால் அங்கேயுமே ஜீரோ போட்டுருங்க. இப்போ ஒரு மொபைல் நம்பர் டைப் பண்ணும்போது 00091, அப்புறம் அந்த 10 டிஜிட் மொபைல் நம்பர். நெக்ஸ்ட்டு, நான் ஏன் அரபிக்கில் பேர் டைப் பண்ணலன்னா மேண்டட்ரியாக கேட்டுக்கிறது வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இப்போ வேணா இங்கேயே கூட நம்ம டைப் பண்ணிடலாம். ஓகே, டைப் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு வெரிஃபிகேஷனுக்காக ஒரு கோடு வரும். அது எதுக்கு வரணும், மொபைல் நம்பருக்கு வரணுமா இமெயிலுக்கு வரணுமாங்கிற ஆப்ஷன் கேட்கும். மோஸ்ட்லி இமெயில் வச்சு எல்லாத்தையுமே நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இமெயில்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நான் நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது என்னுடைய மெயில் ஐடிக்கு வெரிஃபிகேஷன் கோடு வந்திருக்கும். வெரிஃபிகேஷன் கோடு இந்த மாதிரி வந்திருக்கும். Your user name is அப்படின்னு மெயில் ஐடி போட்டு please use the verification code. கோடை டைப் பண்ணதுக்கப்புறம் சேவ் ஆப்ஷன் கொடுத்துட்டா இந்த பேஜ் வந்துடும். Email has been sent to reset your password. அதை கொடுத்ததுக்கப்புறம் புது பாஸ்வேர்டு டைப் பண்ணுறதுக்கு உங்களுடைய மெயிலுக்கு இன்னொரு மெயில் வரும். மெயில் ஐடிக்கு இன்னொரு மெயில் வந்திருக்கும். அதுக்குள்ளே போய் அதில் அது வந்து இந்த மெயில் தான். டியர் யூசர் உங்கள் பேர் போட்டு செட் பாஸ்வேர்ட் லிங்க் அப்படின்னு ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜ்குள்ளே போகும், செட் பாஸ்வேர்டு அப்படின்னு. பாஸ்வேர்ட் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்க விஷுவல் கோட் அதே மாதிரி இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிவிட்டு செட். சரி, இப்போ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் உதுருஸ் ஃபிஸ் சவுதியா அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தஸ்ஜீல் துஹூல் அதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே user name and password type பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனால் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது இந்த அக்னாலேஜ்மெண்ட் கேட்கும். ஸோ இதை டிக் பண்ணிவிட்டு இந்த அக்னாலேஜ்மெண்ட் இந்த லிங்க்கை ஜஸ்ட்டு ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் படிக்கணுங்கிறத படித்து பாருங்கள். அதில் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணால் இந்த அக்ரி ஆப்ஷன் வந்து டர்ன் ஆன் ஆயிரும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதுதான் home page. First personal details type பண்ணணும். நம்ம ஓப்பன் பண்ணும்போது கொடுத்த டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்திருக்கும். அடுத்தது இங்கே நேஷ்னாலிட்டி Original nationality, place of birth, அதுவும் place of birth as per பாஸ்போர்ட்டில் இருக்கிற மாதிரி போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை, சென்னை அப்படின்னு இருக்கிற பாஸ்போர்ட்டில் ஊர் பேரோடு இருக்கும், அதை டைப் பண்ணணும். கரண்ட் பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் இப்போது எங்கே இருக்கோங்கிறத டைப் பண்ணிக்கணும். சோஷியல் ஸ்டேட்டஸ் சிங்கிளாக மேரிடாக அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு வித் ஸ்பெஷல் நீட்ஸில் நோ கொடுத்துடணும். Job details, are you an employee, no. Passport details, இங்கே பாஸ்போர்ட் நம்பர், டைப் ஆஃப் பாஸ்போர்ட்டில் நார்மல் சூஸ் பண்ணிவிட்டு பாஸ்போர்ட் இஷ்யூ டேட், பாஸ்போர்ட் இஷ்யூ டேட்டில் இங்கே கிரிகாரியன் கேலண்டரில் இங்கே செலக்ட் பண்ணிடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ஹிஜ்ரிக்கு மாறிடும். நான் ரேண்டமாக ஒரு டேட் செலக்ட் பண்ணுறேன். Passport issue date and expiry date. இந்த பாஸ்போர்ட் இஷ்யூ பிளேஸும் பாஸ்போர்ட்லேயே இருக்கும். ஸோ அந்த டீட்டெயிலையும் இதில் டைப் பண்ணிக்கலாம். Okay, save and continue. இது கொடுத்ததற்கு பிறகு நெக்ஸ்ட்டு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வரும். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் alternative phone number, geographic location, அது நம்ம நாட்டில் நம்ம எந்த பகுதியில் இருக்கோம், வடபகுதியில், வடக்கா தெற்கா மேற்கா கிழக்கா. நம்ம இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது சவுத் ஆஃப் the country, இந்த நாட்டினுடைய தென்பகுதியை செலக்ட் பண்ணிக்கணும். ஆல்டர்னேட்டிவ் ஃபோன் நம்பரில் நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. Okay, region Tamil Nadu. Zip code, pincode type பண்ணும்பொழுது நம்ம வந்து 6 டிஜிட்டில் பின்கோடு டைப் பண்ணுவோம். ஆனால் அந்த பின்கோடுடைய கடைசி 2 அல்லது 3 டிஜிட் மட்டும் இங்கே இதில் டைப் பண்ணுங்கள். அப்புறம் சோஷியல் மீடியா டீட்டெயில்ஸில் ட்விட்டர் அண்ட் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுடைய லிங்க்கை இங்கே அப்லோட் பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே mandatory, Twitter and Facebook account mandatory. So அதையும் அக்கௌண்ட் இருக்கிறவங்க அந்த லிங்க்கை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. அக்கௌண்ட் இல்லாதவங்க புது அக்கௌண்ட் இந்த ரெண்டு லிங்க் க்ரியேட் பண்ணி அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு next save option, your data has been saved. இது முடிஞ்சதுக்கப்புறம் பர்சனல் டேட்டா சேவ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது அப்ளை டு ஸ்டடி now. இப்போ தான் நம்ம முக்கியமான அப்ளை பண்ணுற ப்ராசஸ்க்குள்ளே போக போகிறோம்.